ஜெர்மனியில் பெர்லின் அடுக்குமாடி குடியிருப்பொன்றை தேடுவது மிகவும் கடினமான விடயமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பலர் இடங்களை தேடுகிறார்கள். மேலும் நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரே அடுக்குமாடி குடியிருப்பிற்கு விண்ணப்பிக்கின்றனர். சிலர் விரைவாக அலர்ட்களை பெற ஆன்லைன் கருவிகளை பயன்படுத்துகின்றனர். உங்களிடம் நல்ல வேலை மற்றும் ஆவணங்கள் இருந்தாலும் ஒரு இடத்தை கண்டுபிடிக்க பல மாதங்கள் ஆகலாம். குறைந்த பாதுகாப்பு வேலைகள் உள்ளவர்கள் அல்லது ஜெர்மன் மொழி பேச தெரியாதவர்களுக்கு இது இன்னும் கடினம். இந்த நிலையில் அதிகம் பிரபலமில்லாத பகுதிகளிலும் வசிக்க மக்கள் விரும்ப வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். மிட்டே அல்லது குரோஸ்பர்க் போன்ற இடங்களில் மட்டும் வீடுகளை தேடுவதற்கு பதிலாக போட்டி குறைவாக உள்ள பான்கோவ் அல்லது வெட்டிங் போன்ற அருகிலுள்ள சுற்றுப்புறங்களிலும் வீடுகளை தேடுங்கள். அத்துடன் பல அறைகள் கொண்ட குடியிருப்புகளை விட ஒரு அறை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கண்டுபிடிப்பது எளிதானவை. விண்ணப்பிக்கும் போது உங்கள் வருமானத்திற்கு வாடகை ஏற்றதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெர்மனியில் நீங்கள் வழக்கமாக வாடகையை விட குறைந்தது 3 மடங்கு சம்பாதிக்க வேண்டும். அதேபோன்று நீங்கள் அதிகமாக சம்பாதித்தால் வீட்டு உரிமையாளர்கள் நீங்கள் நீண்ட காலம் தங்க மாட்டீர்கள் என்றும் நினைக்கலாம். உங்களிடம் செல்ல பிராணிகள் அல்லது பிரச்சினையாக கருதக்கூடிய பிற விடயங்கள் இருந்தாலும் உங்கள் நிலைமையை பற்றி நேர்மையான தகவல்களை வீட்டு உரிமையாளர்களிடம் கூறுங்கள். அத்துடன் மோசடிகள் குறித்தும் எச்சரிக்கையாக இருங்கள். அடுக்குமாடி குடியிருப்பை பார்ப்பதற்கு முன்பு பணத்தையோ அல்லது முக்கியமான ஆவணங்களையோ அனுப்ப வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது.